முதல்ல எவ்வளவு காசை நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன் என்றதை கண்டுபிடிக்க வேணும். அதுக்கப்புறம் எந்த கம்பெனியில கொண்டு போய் இந்த பங்குகளை வாங்க போறோம் என்று சொல்லி அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் என்ன விலையில வாங்க போறோம், என்ன விலையில வாங்க விலைக்க எப்ப வாங்க போறோம்ன்றதை கண்டுபிடிக்க போறோம். இப்போ உதாரணத்துக்கு எங்களுக்கு ஒரு மூவாயிரம் பவுண்ட் எங்களுக்கு வருமானம் வருதுன்னு சொன்னா எங்களோட செலவுகள் எல்லாம் போகும். ஒரு ரெண்டாயிரம் பவுண்ட் எங்களோட மோர்கேஜ், வாடகையோ, கரண்ட் பில்லோ, கவுன்சில் டேக்ஸோ, இன்னும் எல்லா செலவு, சாப்பாடு செலவுகள், பள்ளிக்கூட செலவுகள் எல்லாம் போக விட்டு ஒரு ஆயிரம் பவுண்ட் மிஞ்சுதுன்னு சொன்னா அதுல எங்களுக்கு ஒரு சேஃப்டியா இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பொம்பளை சரியா இருக்குமா, அல்ல இந்த பொம்பளைக்கு இந்த மாப்பிள்ளை பொருத்தமானவரா இருப்பினமா, இவன் லைஃப் வந்து நல்லா போகுமா, அல்லது இடையில முறிஞ்சிடுமா, அந்த ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தாலே எங்களுக்கு தெரிஞ்சு ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எடுத்து பார்க்கலாம், இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு எடுத்து பார்க்கலாம். எடுத்து பார்த்தாலே எங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இந்த கம்பெனி உருப்படும். மற்றது நியூஸ், செய்திகள், அந்த கம்பெனி தொடர்பான முழுமையான செய்திகள். அப்பேக்க போய் ஆசைப்பட்டு போட்டு அதுல மணியை மேக் பண்ணதான். ஆனா திருப்பி என்ன செய்யும், அது ஒரு அடியா கொண்டு வந்து அவுட்டு விட்டுருவான். அந்த மாதிரியான கம்பெனிகளுக்கு ஃபண்டமெண்டலே இருக்காது. பாத்தீங்கன்னு சொன்னா அதுல சரியான டைரக்டர்ஸ் இருக்க மாட்டாங்க, சரியான ஆக்டிவிட்டிஸ் இருக்காது.
இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், அப்புறம் மைக்ரோசாஃப்ட், இன்வீடியா, ஆல்பபெட் அதாவது கூகுள், அமேசான், மெட்டா அதாவது Facebook, market news, stock news, அப்படி கிரிப்டோ நியூஸ் எல்லாமே இருக்குது.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் londontamilmagan. மீண்டும் ஒரு காணொலி. இன்றைக்கு வந்து இந்த காணொலி ஷேர் மார்க்கெட் தொடர்பான காணொலி. ஏற்கனவே ரெண்டு காணொலி போட்டுட்டேன் ஷேர் மார்க்கெட்ல. நிறைய பேர் ஷேர் மார்க்கெட் தொடர்பான காணொலியில காணொலின்னு சொல்லி இமெயில் பண்ணியிருக்கிறீங்க. நிறைய பேர் ஒரு அஞ்சு பேர் பண்ணியிருக்கிறீங்க. மற்றது ஷேர் மார்க்கெட் தொடர்பான காணொலிகள் பெருசாக ஓடுது இல்லை. ஆனால் எனக்கு தெரியுது ஓடாண்டு. ஏன்னா ஷேர் மார்க்கெட் தொடர்பில் பெருசாக ஆட்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இருந்தாலும் நான் எனக்கு தெரிஞ்ச விடயங்களை சில பேர் விரும்பினாக்கள் அறிஞ்சு கொள்ளட்டும் சொல்லித்தான் நான் இந்த காணொலியில போடுறேன். விரும்பினாக்கள் இந்த ஷேர் மார்க்கெட் தொடர்பாக நீங்கள் அறிய வேண்டிய விடயங்கள், நீங்களும் அதில் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ண விரும்புகிறாக்கள் இந்த காணொலிகளை பார்த்துக் கொள்ளலாம் என்ற ஒரு நோக்கத்தில் அந்த காணொலியில நான் செய்கிறேன். ஓகே, இன்றைக்கு இந்த காணொலி எபிசோட் டூ ஆக போகுது. ஏற்கனவே ரெண்டு காணொலி போட்டு, ஒன்று என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ், ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். மற்றது எபிசோட் ஒன்னில் எப்படி இன்வெஸ்ட் பண்ணுற இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் பற்றியும், மற்றது இப்போ ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற தொடர்பான காணொலியையும் போட்டிருந்தேன். இன்றைக்கு எபிசோட் டூ. இந்த காணொலியில் வந்து இந்த இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இந்த மாதிரி செய்வோம், அந்த ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய் கொண்டிருப்போம். அஞ்சு ஸ்டெப் இருக்குது, அதன்படி பார்ப்போம். இந்த காணொலி ரெண்டு ஸ்டெப்பை பார்ப்போம், முதலாவது ஸ்டெப்பும் ரெண்டாவது ஸ்டெப்பும். இந்த ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட் ஆப்பை வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முதல்ல அந்த பங்குகளை எப்படி வாங்குறது விற்கிறது அண்டு நாங்கள் யூஸ் அதை யூஸ் பண்ணுறதுக்கு முதலில் இதை பார்க்க வேண்டியிருக்கு. இதை பார்த்து தான் நாங்கள் அப்படியே போக வேண்டியிருக்கு. சரியா? ஓகே, இமெயில் அனுப்பினாக்களுக்கு ஏழுமான அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். இப்போ இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முதல்ல இருக்கிற ஷேர் மார்க்கெட் தொடர்பான ரெண்டு காணொலி இருக்குது, அதை பார்த்துட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு புது ஆட்களுக்கு விளங்கக்கூடிய இருக்கும்.
இப்போ எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்ல இருக்கிற அஞ்சு ஸ்டெப்பையும் குயிக்காக சொல்கிறேன். எப்படின்னு சொன்னால், முதல்ல எவ்வளவு காசை நான் இன்வெஸ்ட் பண்ண போறேன்ன்றதை கண்டுபிடிக்க வேணும். அதுக்கப்புறம் எந்த கம்பெனியில கொண்டு போய் எந்த பங்குகளை வாங்க போறோம் சொல்லி அதை கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் என்ன விலையில வாங்க போறோம், என்ன விலையில வாங்க விரைக்க எப்ப வாங்க போறோம்ன்றதை கண்டுபிடிக்க போறோம். அதுக்கப்புறம் எப்ப எக்ஸிட் ஆக போறோம், எப்ப பங்குகளை விற்க போறோம், என்ன விலையில விற்க போறோம், எப்ப விற்க போறோம்ன்றதை கண்டுபிடிச்சு அதை செய்யும். அதுக்கப்புறமா செல்ஃப் அசஸ்மெண்ட் செய்வோம். நாங்கள் வந்து வெற்றிகரமாக இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை செஞ்சு கொண்டிருக்கிறோமா, இந்த ரேடிங்கை செஞ்சு கொண்டிருக்கிறோமான்றதை அனலைஸ் பண்ணணும், செல்ஃப் அசஸ்மெண்ட். இப்போ இதுதான் அந்த அஞ்சு ஸ்டெப்பும். இந்த அஞ்சு ஸ்டெப்பில் இன்றைக்கு முதலாவது ரெண்டு ஸ்டெப்பையும் இந்த காணொலியில பார்ப்போம். எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பிளானில் முதலாவது ஸ்டெப் வந்து how much to invest. நாங்கள் முதலீடு செய்வதற்கு அல்லது ரேடிங் செய்யறதுக்கு எங்கள்கிட்ட எவ்வளவு காசு இருக்கு என்றதை கண்டுபிடிக்க வேணும். இதை எப்படி கண்டுபிடிக்கலாம்னா பட்ஜெட்டிங் செய்வதனூடாக நாங்கள் கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஒரு திட்டமிட செய்வோம். இந்த பட்ஜெட்டிங் எப்படி செய்யலாம்னு சொன்னால், பொதுவாகவே எங்களுக்கு ஒரு வருமானம் பெறும். எங்களுடைய வருமானத்திலிருந்து செலவினங்கள் எல்லாத்தையும் நாங்கள் கழிப்போம். கழிச்ச பிறகு என்ன செய்வோம்னு சொன்னால், அந்த காசுல இமர்ஜென்சிக்காக சிலதுகளை நாங்கள் சேவ் பண்ணி வைக்க வேணும். அந்த எமர்ஜென்சிக்கு செய்த பிறகும் வர்ற காசுல என்ன செய்யணும்னு சொன்னா, சேஃப்டியான சேவிங்கை வந்து செய்ய வேணும். அதை வந்து சேஃப்டி ஹேவன் என்று சொல்லுவீங்க. வங்கிகளில் முதல் வங்கிகளில் வந்து பேங்க்ல வந்து நாங்கள் டிபாசிட் பண்ணுவோம் தானே, நிலையான வைப்புகளில் சேமிப்பு வைப்புகளில் முதலீடு செய்யலாம். அல்லது கோல்டில் வந்து சேஃப் ஹேவன் வந்து கோல்டு கோல்டில் வந்து நாங்கள் முதலீடு செய்யலாம், தங்கத்தில் முதலீடு செய்யலாம். அது போக மீதமாக இருக்கிறது தான் அதைத்தான் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டிஸுக்கு நாங்கள் பயன்படுத்த வேணும். இதுதான் ஒழுங்கு. இந்த ஒழுங்குல தான் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை செய்ய வேணும். அதை விட்டுட்டு எங்களோட பில்லுகளையோ எங்களோட செலவுகளையோ எம எமர்ஜென்சிக்காக காசுகளை வச்சிருக்காமலோ அதுகள் எல்லாத்தையும் கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த ஷேர் மார்க்கெட்டில் வந்து போடக்கூடாது. அது வந்து சரியான ஒரு முறையான திட்டமிடல் இல்லை, ஃபைனான்சியல் பிளான் இல்லையா. எல்லா செலவுகளும் போக எங்களுக்கு காசு மிஞ்சேல் என்று சொன்னா இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வரக்கூடாது. அதான் நான் முதலாவது வீட்லயே சொன்னான், காசு இல்லாதாக்கள் ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு சொன்னது இதுக்கு தான். காசு நாங்கள் போட்டா உடனடியாக எங்களோட அவசரத்துக்கு எடுக்கக்கூடாது. நான் சொன்ன மாதிரி தங்கச்சி இந்த பிள்ளை இந்த காது குத்தி இருக்குது, கல்யாண வீடு இருக்கு, அதுக்கு வேணும் இதுக்கு வேணும்னு சொல்லி அவசரமா எடுக்கல. ஏன்னா அவசரமா எடுக்கிறதுக்கு மார்க்கெட்டில் உடனடியாக எங்களுக்கு விலை வாய் வாய்க்காது. சில நேரம் நட்டத்தில் இருக்கும், அப்போ நட்டத்தில் க்ளோஸ் பண்ணிட்டு போயிடலாம். அதனால பொறுமையா இருந்து தான் நாங்கள் அந்த ரேட்டை வந்து முடிக்க வேண்டி இருக்கும். அதனால தான் எங்களுக்கு காசு மிஞ்சிற காசு தான் நாங்கள் இந்த ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள கொண்டு வந்து போட வேண்டி இருக்கும். அப்போ இப்படித்தான் நாங்கள் அந்த பட்ஜெட்டிங்கை செய்வோம். இப்போ உதாரணத்துக்கு எங்களுக்கு ஒரு மூவாயிரம் பவுண்ட் எங்களுக்கு வருமானம் வருதுன்னு சொன்னால் எங்களோட செலவுகள் எல்லாம் போகும் ஒரு ரெண்டாயிரம் பவுண்ட் எங்களோட மோர்கேஜ், வாடகையோ கரண்ட் பில்லோ கவுன்சில் டேக்ஸோ இன்னும் எல்லா செலவு, சாப்பாடு செலவுகள், பள்ளிக்கூட செலவுகள் எல்லாம் போக விட்டு ஒரு ஆயிரம் பவுண்ட் மிஞ்சுதுன்னு சொன்னால் அதில் எங்களுக்கு ஒரு சேஃப்டியாக எமர்ஜென்சிக்குன்னு சொல்லி ஒரு டூ ஹண்ட்ரட் பவுண்ட்ஸை வச்சிருக்கலாம். பிறகு கோல்டில் ஒரு டூ ஹண்ட்ரட் பவுண்ட்ஸை போட்டு விடலாம். மிச்சம் எவ்வளவு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் எங்களுக்கு மிஞ்ச போகுது. அப்போ இதைத்தான் நாங்கள் கொண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் நாங்கள் போட வேணுமே தவிர ஷேர் மார்க்கெட் மட்டும் இல்லை, வேறு வேறு பொண்டுகள்லையோ வேறு வேறு இன்வெஸ்ட்மெண்ட் பிளான்களில் இன்சூரன்ஸ் பிளான்கள் எல்லாத்தையும் போடலாம். அப்போ எல்லாமே எல்லாத்தையும் சேர்த்து தான் இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்கிறேன். இந்த மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட் ஆக்டிவிட்டீஸில் அந்த மிஞ்சிற காசு தான் நாங்கள் போடணும். எங்களுக்கு காசு மிஞ்சியலைன்னா நாங்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் பெறக்கூடாது. சரியா? இப்போ இப்போ இந்த உதாரணத்துப்படி நாங்கள் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸை இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு எங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ் எங்கள்கிட்ட இருக்குது என்றதை நாங்கள் இந்த பட்ஜெட் செய்வதனூடாக கண்டுபிடிச்சாச்சு. இதுதான் முதலாவது ஸ்டெப். இனி இப்போ எங்கள்கிட்ட இந்த இருக்கிற இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸை வந்து நாங்கள் கொண்டு போய் முதலீடு செய்ய போகிறோம். எங்கே முதலீடு செய்ய போகிறோம், எந்த கம்பெனியில முதலீடு செய்ய போகிறோம், எந்த கம்பெனியின் பங்குகளை, எந்த கம்பெனியின் ஷேர்ஸை வந்து வாங்க போகிறோம் என்றதை கண்டுபிடிக்க வேணும். இதை வந்து நாங்கள் ஆர்கனைசிங் என்று சொல்லலாம். முதல் பிளான் பண்ணி எடுத்துட்டா இப்போ ஆர்கனைஸ் பண்ண போகிறோம், எந்த கம்பெனியில கொண்டு போய் போட போகிறோம். இதுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் செய்ய வேணும். சரி, ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் என்றால் என்ன? சிம்பிளா விளங்குறதுக்கு ஃபண்டமெண்டலா ஒரு அனலைஸ் பண்றது. அதாவது இப்ப உதாரணத்துக்கு ஒரு கல்யாணம் பேச போறோம்னு சொன்னா ஆஹ் மாப்பிள்ளைக்கும் பொம்பளைக்கும் பொருத்தங்கள் எப்படி இருக்கு என்றதை ஆராயணும். பொருத்தம் பாப்பினம், அவைகளுடைய நட குடை பாவனை எல்லாம் நிறைய விடயங்கள் எல்லாத்தையும் ஒத்து பாப்பி ஃபண்டமெண்டலா அவைக்குள்ள ஒத்து போகுதா, அதாவது இந்த மாப்பிள்ளைக்கு இந்த பொம்பளை சரியா இருக்குமா, அல்ல இந்த பொம்பளைக்கு இந்த மாப்பிள்ளை பொருத்தமானவரா இருப்பினமா, இவன் லைஃப் வந்து நல்லா போகுமா, அல்லது இடையில முறிஞ்சிடுமா, நீண்ட காலம் ஒண்டா வாழிவினமா, இவைக்குள்ள கெமிஸ்ட்ரி எல்லாம் ஒத்து போகுமான்றதை கண்டுபிடிச்சு அனலைஸ் பண்ணி ஆராய்ஞ்சு தான் கல்யாணத்தை செய்திப்பினோம். இதுதான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். அதே மாதிரி தான் நாங்கள் ஒரு கம்பெனியை அனலைஸ் பண்ண வேணும். அந்த கம்பெனியினுடைய ஃபண்டமெண்டல் எப்படி இருக்கு, இந்த கம்பெனி நல்ல கம்பெனியா, இந்த கம்பெனி நல்ல உயிரோட இருக்குமா, இல்லை இடையில டிவால் ஆகி போயிடுமா, இந்த கம்பெனி நல்ல வருமானத்தை உழைக்குதா, உழைச்சிருக்குதா, எதிர்காலத்துல எப்படி செயற்பட போகுது, இதனுடைய புது ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பெறப்போதா, புது ப்ராஜெக்ட் எல்லாம் பெறப்போதா, என்னென்ன விஷயங்கள் எல்லாம் இந்த கம்பெனியில நடக்குது என்று சொல்லி இந்த கம்பெனியை அக்குவேறு ஆணிவேறியா பிரிச்சு மேய்ஞ்சி அனலைஸ் பண்ணி இது நல்ல கம்பெனியா இல்லையான்றதை தீர்மானிக்கும். இந்த செயற்பாடை தான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ன்னு சொல்றேன். சரி, இந்த இப்படி ஒரு கம்பெனியை நான் அனலைஸ் பண்ணணும்னா எனக்கு என்ன விஷயம் தேவைன்னு சொன்னா மெயினா ரெண்டு ரெண்டு விஷயங்கள் தேவை. ஒன்று, இந்த கம்பெனியினுடைய நிதி நிலவரம், ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, அந்த கம்பெனியினுடைய கணக்கு வழக்கு ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் எடுத்து பார்த்தோம்னு சொன்னா அந்த கம்பெனியினுடைய தண்டவாளம் தெரிஞ்சிடும். இந்த கம்பெனி ஓகேயோ, இந்த கம்பெனி லாபம் உழைக்குதோ இல்லையோன்றது எங்களுக்கு அந்த ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தாலே எங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒரு அஞ்சு வருஷத்துக்கு எடுத்து பார்க்கலாம், இல்லை ஒரு பத்து வருஷத்துக்கு எடுத்து பார்க்கலாம். எடுத்து பார்த்தாலே எங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இந்த கம்பெனி உருப்படும், உயிரோட இருக்கும், இடையில தான் அறுந்து போகாது என்று முடிவுக்கு நாங்கள் வந்துடலாம். ஒன்று. மற்றது நியூஸ், செய்திகள், அந்த கம்பெனி தொடர்பான முழுமையான செய்திகள். எதிர்காலத்துல இந்த கம்பெனி என்ன செய்ய போகுதுன்ற நியூஸ்களை கம்பெனி வெளியிடும். இந்த கம்பெனியில என்னென்ன விஷயங்கள் நடக்குதுன்றதையும் அந்த கம்பெனி வெளியிடும். இந்த நியூஸுகள் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கும்னு சொன்னா, இந்த கம்பெனியினுடைய மேனேஜ்மெண்ட், மேனேஜ்மெண்ட்ல யாராவது புதுசாக வரி நம்ம அப்பாயின்மெண்ட்ஸ் சொல்லலாம், டைரக்டர்ஸ் அப்பாயின்மெண்ட்னு சொல்லலாம். கம்பெனிகளில் புதுசாக இயக்குநர்களாக வாரவர்களுடைய டீட்டெயில்ஸ், அந்த செய்திகள் வரும். அந்த கம்பெனி எதிர்காலத்தில் செய்ய போகிற ப்ராஜெக்ட், அந்த நியூஸுகள் வரும். அந்த கம்பெனி எதிர்காலத்தில் வெளியிட இருக்கின்ற நியூ ப்ராடக்ட்ஸ், அது இந்த டீட்டெயில்ஸ்களை வெளியிடும். அல்லது இந்த கம்பெனி வேறு கம்பெனிகளோட சேர்ந்து செயற்படினமா, கொலாபரேஷன் பண்ண போயினமா, மேர்ச் ஆக போயினமா என்ற நியூஸ்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கும். ஒரு கம்பெனியை பொறுத்தவரை வந்து கொண்டிருக்கும். அந்த கம்பெனிகளை அந்த அந்த நியூஸுகளை நாங்கள் ஃபாலோ பண்ணுவோம். ஒரு கம்பெனியை நாங்கள் பார்த்துட்டோம்னு சொன்னால் அந்த கம்பெனியை ஃபாலோ பண்ணுறதுக்கு அந்த கம்பெனியினுடைய நியூஸ்கள் நாளாந்தம் வேற நியூஸ்களை வாட்சி கொண்டே இருக்கணும். அப்போ பேடான நியூஸ்கள் வந்து கொண்டே இருக்குன்னு சொன்னால் இந்த கம்பெனியில பிரச்சனைன்றதை நாங்கள் அறிஞ்சு கொள்ளலாம் இல்லையா? அப்போ இதுதான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். நல்ல நியூஸ்கள் வந்துச்சுன்னு சொன்னால் ஓகே, நியூஸ்களை வாசிக்கும் போது எங்களுக்கு தெரிஞ்சிடும், ஓகே இந்த கம்பெனி சூப்பரான கம்பெனின்றதை முடிவுக்கு வந்துடலாம். இதுதான் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ். இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்க்கு எங்களுக்கு ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் ஒரு பக்கம் உதவும், மற்றது நியூஸ் வந்து உதவும். இந்த ரெண்டையும் வச்சு தான் இந்த கம்பெனியை வந்து நாங்கள் ஃபண்டமெண்டலாக அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வரலாம். சரி, இந்த ஃபண்டமெண்டல் அனலிஸ் செய்கிறதுக்கு எந்த கம்பெனியை நான் ஃபண்டமெண்டல் அனாலிஸ் செய்கிறதுன்ற ஒரு கேள்வி வரும். ஏன்னா எக்கச்சக்கமான கம்பெனிகள் இருக்குது. நான் வந்து என்ன பொறுத்தவரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது என்னுடைய டிஸ்கிளைமராக சொல்கிறேன். இந்த வீடியோக்களில் வர்ற விடயம் எல்லாமே நான் என்ன செய்கிறேன், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றதை நான் சொல்கிறேன். நான் வந்து ஒரு ஃபைனான்சியல் அட்வைசரும் இல்லை, நான் ஒரு கன்சல்டன்ட்டும் இல்லை. இந்த இந்த காணொலிகளை பார்த்து நீங்கள் முடிவெடுக்கிறதுக்கு நான் பொறுப்பாகவும் இருக்க மாட்டேன். என்னுடைய இந்த ஷேர் மார்க்கெட் தொடர்பான என்னுடைய அனுபவத்தையும் நான் என்ன செய்யறேன்றதை தான் இங்க சொல்றேன். நான் என்ன செய்யறேன்னு சொன்னா பொதுவாகவே லார்ஜ் கேப் கம்பெனிகளை தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன்னு சொன்னா என்னுடைய அனுபவம் முதல்ல கடந்த காலத்துல நான் இந்த பெனி ஸ்டாக்னு சொல்லுவாங்க, சில கம்பெனிகளோட ஸ்டாக் இந்த ப்ரைஸை பார்த்தீங்கன்னு சொன்னா ஃபிஃப்டி பென்ஸ், டாலர்ஸில் பார்த்தா fifty cents, twenty cents, one dollar, அப்படி பெனி ஸ்டாக். அந்த ஒரு ஒன் டாலருக்கு குறைஞ்ச கம்பெனிகள் எல்லாமே, ஒரு ஷேர்ஸ் வந்து ஒன் டாலருக்கு குறைஞ்ச எல்லாத்தையுமே வந்து பெனி ஸ்டாக்னு சொல்றது. அதுல போட்டு நிறைய அனுபவப்பட்டிருக்கு, நிறைய இழந்திருக்கிறேன். ஏன்னு சொன்னா அது சில நேரத்துல பார்க்கும்போது சும்மா பம்ப் பண்ணி பம்ப் பண்ணி ஒரு நாளைக்கு ஐம்பது சதவீதம் அல்ல நூறு சதவீதம் ரெண்டு மூணு மடங்கெல்லாம் அந்த ஸ்டாக்குகள் எல்லாம் கூடும். அப்பேக்க போய் ஆசைப்பட்டு போட்டு அதுல மணியை மேக் பண்ணதான். ஆனா திருப்பி என்ன செய்யும், அது ஒரு அடியாக கொண்டு வந்து கவுட்டு விட்டுருவான். அந்த மாதிரியான கம்பெனிகளுக்கு ஃபண்டமெண்டலே இருக்காது. பார்த்தீங்கன்னு சொன்னா அதுல சரியான டைரக்டர்ஸ் இருக்க மாட்டாங்க, சரியான ஆக்டிவிட்டிஸ் இருக்காது, சரியான சேல்ஸ் இருக்காது, ப்ராஃபிட் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. ஆனா சும்மா ஹைப் பண்ணி அதை வந்து இப்போ ஒரு ரூமரை கிளப்பி அதை வந்து பெரிய ஒரு கம்பெனி மாதிரி காட்டி அதை பம்ப் பண்ணி டுவெண்ட்டி சென்ட்ஸுக்கு இருக்கிறதெல்லாம் சில நேரம் டூ பவுண்டுக்கு டூ டாலருக்கே வந்துடும், பத்து மடங்கெல்லாம் கூடிடும். அப்படி செய்வாங்க. அப்போ இப்படி பெனி ஸ்டாக்கில் போய் நான் அனுபவப்பட்டிருக்கேன். அதனால இப்போ நான் என்ன செய்யறேன்னு சொன்னால் லார்ஜ் கேப் லார்ஜ் கேப்ன்றது லார்ஜ் கேபிட்டல் உடைய கம்பெனிகளை தான் நான் ஃபாலோ பண்றேன். அந்த அடிப்படையில் இப்போ அமெரிக்கா ஷேர் மார்க்கெட் எடுத்தோம்னு சொன்னால், குளோபல் ஷேர் மார்க்கெட் எடுத்தோம்னு சொன்னால் எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் அமெரிக்காவில் இருக்கின்ற அஞ்சூறு மிக முக்கியமான பெரிய கம்பெனிகளை உள்ளடக்கினதான் அந்த எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இண்டெக்ஸ். அதுல இருக்கிற லார்ஜ் கேப், அதாவது அவங்களோட மூலதனம் வந்து பெரிய அளவிலான மூலதனத்தை கொண்ட வங்கிகள், வங்கிகளில் கம்பெனிகள், அந்த கம்பெனிகளை தான் நான் ஃபாலோ பண்றேன்னா அந்த கம்பெனிகளை தான் முதலீடு செய்கிறேன். நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க.
இப்போ இந்த லார்ஜ் கேப்பை எப்படி போய் பார்க்கலாம்னு சொன்னால், ஃபண்டமெண்டல் செய்கிறதுக்கு மார்க்கெட் மார்க்கெட்டில் போயிட்டு மார்க்கெட்டில் போயிட்டு ஸ்டாக் இந்த லார்ஜ் கேப்பை கிளிக் பண்ணினோன்னே இந்த லார்ஜ் கேப் கம்பெனி எல்லாமே, அதாவது லார்ஜ் கேபிட்டலுடைய கம்பெனி எல்லாமே இதில் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள், அப்புறம் மைக்ரோசாஃப்ட், இன்வீடியா, ஆல்பபெட் அதாவது கூகுள், அமேசான், மெட்டா அதாவது ஃபேஸ்புக், அப்படி நிறைய இந்த லார்ஜ் கேப்பின் படி வரிசைப்படுத்தி சொல்லும். இதில் நாங்கள் முக்கியமான இது ஒரு பத்தோ இல்லை பதினஞ்சோ ஃபாலோ பண்ணினாலே போதும். ஏன்னு சொன்னால் பெனி ஸ்டாக்கில் போய் தேவையில்லாமல் காசுகளை மாட்டி நாங்கள் அநியாயமாக்குறதுக்கு லார்ஜ் கேப்பில் நாங்கள் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் செய்து சரியான டைம் வரைக்கும் சரியாக வாங்கினோம்னு சொன்னால் சரியான விலையில் விற்கக்கூடிய இருக்கும். இந்த இதன்படி ஆப்பிள போய் நாங்கள் இப்போ ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்போ எங்களுக்கு சொன்ன மாதிரி ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் வேணும். கூகுளில் போயிட்டு நாங்கள் டைப் பண்ணோம்னா ஆப்பிள் ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் என்றால் சரி, அவ்வளோதான். இங்கே பார்த்தீங்கன்னா இதில் கூகுளில் வருது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இருக்குது குவார்ட்டர்லி ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட் இருக்குது. இதில் ரிவென்யூ எவ்வளவு, நெட் இன்கம் எவ்வளவு, இபிஎஸ் ஏர்னிங் பர் ஷேர் எவ்வளவு, net profit margin, operating income, net change in cash, cash on hand, cash flow பார்க்கலாம், கோஸ்ட் ஆஃப் ரெவென்யூ, இந்தியாவில் மார்ஜின் ஆன் கோல். இதில் பார்த்தீங்கன்னா earning per share beaten by two point two six percent. அதாவது இந்த கம்பெனியினுடைய இந்த டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்த அவங்களுடைய ப்ராஃபிட் எதிர்பார்த்ததை எதிர்கூறினதை விட கூடுதலாக கிடைச்சிருக்கு. எல்லாமே க்ரீனாக இருக்குது. ஸோ இது இப்படியான ஃபைனான்சியல் இன்ஃபர்மேஷனை வச்சுக்கொண்டு நாங்கள் ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் செய்ய வேணும். அதாவது கம்பெனியினுடைய நிதி நிலைமையை அறிய வேணும்.
அதே போல் நியூஸ், மற்றது என்ன வேணும், நியூஸ் வேணும். நியூஸை வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணணும். நிறைய வெப்சைட்டுகள் எல்லாம் இருக்குது. சிலதுகள் வந்து பெய்டு வேர்ஷன் இருக்குது, சிலது வந்து ஃப்ரீயான ஃப்ரீயாகவே நாங்கள் நியூஸுகளை பார்க்கலாம். அப்படி நான் ஃபாலோ பண்ணுற ஃப்ரீயான வெப்சைட் வந்து இந்த பின்விஸ் பின்விஸ்ன்னு சொல்லி ஒரு வெப்சைட் இருக்குது. அதையுமே இந்த ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்க.
இந்த வெப்சைட் உண்மையிலேயே ஒரு பெர்ஃபெக்டானது.
இந்த வெப்சைட் இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா சகல நியூஸுகளும் மார்க்கெட் நியூஸ், ஸ்டாக் நியூஸ், அப்படி இடிஎஃப் நியூஸ், கிரிப்டோ நியூஸ் எல்லாமே இருக்குது. இதில் போய் கிளிக் பண்ணி போட்டு மார்க்கெட் நியூஸ், இந்த ஸ்டாக் ஸ்டாக் நியூஸை கிளிக் பண்ணோம்னா என்னென்ன ஸ்டாக் ஆப்பிளுக்கு இந்த ஒரு நியூஸ் வந்திருக்குது, முழு நியூஸும் இங்கே வந்துட்டு மார்க்கெட் நியூஸை கிளிக் பண்ணோம்னா மார்க்கெட் தொடர்பான நியூஸ்களை பார்க்கலாம், ஸ்டாக்குக்கு ஸ்டாக் நியூஸுகளை பார்க்கலாம். இதை விட நாங்கள் நாஸ்டாக்குடைய டாட் காமில் கூட போய் நாங்கள் நியூஸுகளை பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ரேடிங் டூ ஒன் டூவை விட இப்படி ஒரு இன்வெஸ்டிங் டாட் காம் சொல்லி இன்வெஸ்டிங் இன்வெஸ்டிங் டாட் காம் சொல்லி ஒரு வெப்சைட்டும் இருக்குது. அதில் வந்து சார்ட்டுகளை வந்து ஃப்ரீயாக பார்த்துக்கொள்ளக்கூடிய இருக்கும். ஆனால் ரியல் டேட்டா அதில் வராது. ஆனால் இப்போ ரேடிங் டூ வந்து சில நேரம் ஃப்ரீ வேர்ஷனுக்கு சார்ட் காட்டாட்டி நீங்கள் இந்த இன்வெஸ்ட் இன்வெஸ்டிங் டாட் காமில் போய் இந்த சார்ட்டுன்னு சொல்லி இருக்குது, அதில் போய் பார்த்துக்கலாம். அது நாங்கள் சார்ட் பார்க்கல பார்ப்போம். இங்கே வந்து நியூஸ் பார்க்கலாம். இங்கே இந்த நியூஸை கிளிக் பண்ணோம்னா முழு நியூஸும் இதுக்குள்ள வரும்.
இந்த நியூஸ் விஷயத்துல, இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் விஷயத்துல நியூஸ்கள் நான் கம்பெனியோட நியூஸ்களை மட்டும் பார்க்கக்கூடாது. எக்கனாமிக்கலா, குளோபலைசேஷனா, உலகத்துல என்ன நடக்குது பாருங்க. என்னன்னு சொன்னா இப்போ கோவிட் வந்துச்சு, பிறகு வந்தா ரஷ்யா உக்ரைன் சண்டை வந்துச்சு, அதுக்கு பிறகு வந்தா காசா பிரச்சனை வந்துச்சு, இப்போ வந்தா டொனால்ட் ட்ரம்ப்ன்ற பிரச்சனை வருது. இதெல்லாம் வந்து குளோபலா நடக்கிற பிரச்சனை. இதுகளும் பங்குச்சந்தையில கட்டாயம் செல்வாக்கு செலுத்தும் தாக்கத்தை கொண்டு வரும். இப்போ பங்குச்சந்தை சரிஞ்சிருக்கிறதுக்கு இப்போ டொனால்ட் ட்ரம்ப்ன்ற டரிஃப் தான் பிரச்சனையா இருக்கு. சரியா? அப்ப இந்த மாதிரியான நியூஸ்களையும் நாங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபாலோ பண்ணி நாங்கள் கெஸ் பண்ணணும். ஓகே, அடுத்தடுத்து என்ன நடக்க போகணும். இப்போ டொனால்ட் ட்ரம்ப் டரிஃப் வந்து வரப்போகுதுன்றது தெரியும். அது எலெக்ஷன்லேயே அவர் சொல்லிட்டு கொண்டு வர போறோண்டு. அப்போ நிறைய பேர் என்ன செய்திருவாங்கன்னு சொன்னா, இவர் வந்த கையோடையே எல்லாரும் வெளியில வந்திருப்பாங்க. இப்போ நான் மார்க்கெட் நல்லபடியா கீழே விழுந்து வந்திருக்குது. இப்போ போக வேண்டியாக உள்ள போவாங்க. ஸோ இப்படி இந்த சர்வதேச உலக ரீதியாக நடக்கிற மாற்றங்களையும் நாங்கள் கவனிச்சு கொண்டு வருவோம். ஸோ இந்த காணொலியில வந்து முதல் ஸ்டெப் ரெண்டையும் பார்த்துருக்கோம். எவ்வளவு காசு இன்வெஸ்ட் பண்ண போறோம்ன்றதை கண்டுபிடிச்சோம். இப்போ அந்த காசை கொண்டு எந்த வங்கியில் எந்த கம்பெனியில போட போறோம்ன்றதை கண்டுபிடிக்கிறோம். அதுக்கு என்ன செய்யணும்? ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அதை எப்படி செய்கிறது, ஃபைனான்சியல் ஸ்டேட்மெண்ட், நியூஸுகள், குளோபல் நியூஸுகளை வச்சுக்கொண்டு நாங்கள் டிசைட் பண்ணி அதை அனலைஸ் பண்ணணுன்றதை பார்த்துட்டோம். இனி அடுத்தடுத்த காணொலியில் அடுத்தடுத்த ஸ்டெப்பை பார்ப்போம். இந்த காணொலி உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்கள் உறவினர்களுக்கும் இந்த பங்குச்சந்தைகளில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் அவர்களுக்கு அனுப்பி வைங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் லண்டன் தமிழ் மகன்.